Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை. வெள்ளை ரவையில் உப்புமா செஞ்சு கொடுத்தா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. அது மாதிரி வெள்ளை ரவையில் உப்புமா சாப்பிடாதவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மெஷரிங் கப் நிறையா வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பவுல் இதை போட்டுக்கலாம். இப்போது வெள்ளை ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே அளவு முக்கால் கப்பு தயிர் எடுத்துக்கணும். முக்கால் கப்பு வாட்ரு. இதே முக்கால் கப்பு அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பு இல்லாத தயிர் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறமா தயிர் கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி கலக்கியிருக்கேன், இது இப்போ ஊற்றிடலாம். தயிர் எந்த கப்பில் எடுத்தோமோ முக்கால் கப்பு, அதே முக்கால் கப்பு அளவுக்கு வாட்டர் எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் ரவை வந்து எல்லாத்தையும் உறிஞ்சிரும். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கால் கப்பு தயிர், முக்கால் கப்பு வாட்டர் ஊற்றி சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ரவை நல்லா ஊறிட்டு இருக்கு பாருங்கள். ரவை ஊறிட்டு இருக்கிற சமயத்தில் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு கடலை பருப்பு வேணும்னா கடலை பருப்பு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரவை நல்லா ஊறிடுச்சான்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரவை நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி நல்லா கல்லில் இடிச்சிருக்கேன் பாருங்கள். இதை இப்போ போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு பிஞ்சு சோடா உப்பு. உங்களுக்கு சோடா உப்பு வேண்டான்னா நீங்கள் போட வேண்டாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில்.
இப்போ நீங்கள் கடுகு தாளிக்கும் போதே கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிருங்க. நான் போட மறந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்புமா சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் வெள்ளை ரவை யூஸ் பண்ணி சூப்பராக குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சோடா உப்பு போட்டுக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்போவுமே உப்புமா சாப்பிட்டு போர் அடிக்கும். இது குட்டி குழந்தைங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் இது மாதிரி வெள்ளை ரவை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இதேமாரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிடுங்க. இப்போ இதையே இந்த பிளேட்டில் ஊற்றிக்கலாம். ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் ஹெல்த்தியானது தான் இது. இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு என்ன பண்ணும், இப்போ இட்லி பாத்திரத்தில் இல்லைன்னா ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி உள்ள ஸ்டாண்டு வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது காரத்துக்காக கொஞ்சமாக மிளகு கல்லில் இடித்து வச்சுருக்கேன். இதை எப்படி மேலால் இதில் தூவிடலாம். அப்போ தான் உங்களுக்கு காரத்தோட சுவை வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக மிளகாய்த்தூள் தூவிடலாம். காரமாக சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி மிளகாய்த்தூள் தூவிக்கிங்க. பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயில் கீழே தண்ணி ஊற்றி மேலே ஸ்டாண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது மேலே அந்த தட்டை வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தட்டை வெளியே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளித்து வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இது மேலே போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கலர்ஃபுல்லாக வெள்ளை ரவையில் செஞ்சு கொடுத்தா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க. வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கத்தி யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை கத்தி வச்சு நான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள், கட் பண்ணி பீஸ் போட்டாச்சு. இப்போ உப்புமா மாதிரி தானே இது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உப்புமா மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வெள்ளை ரவை உப்புமா பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது ஒவ்வொரு பீஸாக நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு குட்டி பசங்களுக்கு கொடுத்தா யாரும் சாப்பிடாம இருப்பா, இதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து ரெண்டு பீஸ் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். மீதி பீஸையும் நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.